அனைவருக்கும் திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் கமெண்டில் கொலக்கட்டை ரெசிபி கேட்டுட்டீங்க. நான் உடனே செஞ்சு போடணும் அப்படின்ட்டு தான் காலையிலே செய்கிறேன். எப்படியும் நீங்கள் சாமி கும்பிட்றது எல்லாமே நைட்டு தானே பண்ணுவீங்க, இப்போ போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. இது வந்து முந்தின நாள் எடுத்த வீடியோ. டிமார்ட் போய் கொஞ்சம் விளக்கு வாங்கலாம் அப்படின்னு போனேன். பாப்பாவுக்கு வந்து இந்த விளக்குலாம் வைக்கணும் அப்படின்னு ஆசை. ஆனால் போனோம், விளக்கை தவிர மற்ற எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டோம். அங்கே விளக்கு இல்லை. முன்னாடிலாம் கொஞ்சம் மாடல் மாடலாக வச்சுருந்தாங்க, இப்போ என்னன்னு தெரில, இல்லை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் செய்ய போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஓலை கொழுக்கட்டை. தென் மாவட்டம் சைடு எடுத்துக்கிட்டாலே ஓலை கொழுக்கட்டை தான் செய்வாங்க. அந்த ஓலை கொழுக்கட்டையில் உள்ள வாசனை, அதோட டேஸ்ட் எல்லாமே ஒரு தனி டேஸ்ட்டு தான். நம்ம பிடி கொழுக்கட்டை அதெல்லாமே சுமார்னு தான் சொல்லணும். இதுதான் பெஸ்ட்டு. ஓலை கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எந்த கொழுக்கட்டையுமே செய்ய மாட்டீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைஸ் வாரியாக கட் பண்ணி வச்சுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு பாத்திரம் இருக்கோ அந்த ஹைட்டுக்கு உள்ளே போகிற அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு மெஷர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே ஃப்ரெண்ட், இதோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இப்போ ஒரு கப் மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கப் நம்ம வந்து அச்சு வெல்லமோ மண்டை வெல்லமோ எதுனாலும் எடுத்துக்கலாம். கருப்பட்டி இல்லை சுகர் கூட சேர்ப்பாங்க. ஒன்றுக்கு ஒன்று இதுதான் அளவு. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த மெல்ட் ஆகுறதுக்கு ஒரு அரை இது ஊற்றணும். இப்போ நம்ம எந்த அளவில் எடுக்கமோ அதிலே மெஷர்மெண்ட் பண்ணுங்கள், அதுதான் கரெக்டாக வரும். அப்புறம் எள்ளு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நார்மலாக லோக்கலில் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் கல் இருக்கும். நீங்கள் அதை தண்ணியில் போட்டு மேல் டாப்பில் அரிச்சு எடுத்துக்கோங்க. ஏலக்காய், அதாவது நல்லா ஏலக்காய் வச்சு பொடி பண்ணிக்கோங்க. எள்ளு, தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் இந்த மண்டை வெல்லம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த அச்சு வெல்லத்தெல்லாம் நம்ம பயந்து ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அவ்வளவுமே அப்படியே ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் வச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டான அந்த பிடிப்பாக தான் வந்துடும். அதுக்கப்புறம் ஓலையில் வந்து நம்ம எப்போவுமே வைக்கிற மாதிரி தான். அது வைக்கிறவங்களுக்கு தெரியும், வைக்காதவங்க இந்த வீடியோவில் நான் எப்படி வைக்கிறேனோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மாவு வச்சதுக்கப்புறம் நம்ம கெட்டும் போது நம்ம வேஸ்ட் ஓலை போட்டிருப்போம்ல, அதை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு நம்ம எப்போவுமே என்ன செய்வாங்கன்னா பானையில் வைப்பாங்க. அப்போ வந்து இந்த கீழே ஓலையை போட்டு வைப்பாங்க. வாசனை நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் குக்கர்லேயுமே அப்படி கீழே போட்டு வச்சேன். அதுவுமே சூப்பராக தான் இருந்துச்சு. நான் அப்படியே சூடோடு எடுத்தோடனே கொஞ்சம் பிஞ்சிச்சு. ஆனால் ஆறுனதுக்கப்புறம் எடுத்தேன், சூப்பராக வந்துச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்க, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.